காலையில் மாமா கடைக்கு வந்திருந்தாரு. ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு பேசினாரு. அத்தை அவரை விட்டுட்டு போனது அவரால் இன்னும் தாங்க முடியல போல இருக்கு. இப்போ நீ அவர் பேச்சை கேட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்து என் கூட சந்தோஷமா இருக்கிற ஒரே விஷயந்தான் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொன்னார்.
அதுக்கு இப்ப என்னவா?
இல்லை, சுதாவோட கல்யாணத்தை பற்றி தான் மாமா பேசிகிட்டு இருந்தார். மறுபடியும் ஒரு மாப்பிள்ளையை பார்க்கறத விட ரவியே பார்த்து பேசிடலாமான்னு கேட்டார்.
என்ன அருமையா பக்காவா பிளான் போட்டு காய் நகர்த்துறீங்க. கொஞ்சம் அசந்தாலும் உங்க புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி நாங்க முட்டாளாயிடுவோம்.
புத்திசாலிதானம்மா, நான் என்ன பண்ணேன்?
இது எல்லாமே உங்க வேலைதான். நான் உங்க மேல கோவமா இருக்கிறதுனால நீங்க என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு துடிக்கிறீங்க.
யார், நானா?
ஆமா, நீங்க தான். உங்க புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுறேன். எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்களே கடைக்கு வர சொல்லிருக்கீங்க
நான்லாம் ஒன்றும் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலை, அவராக தான் கடைக்கு வந்தார்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நான் அதை நம்பல. ரவி விஷயமா எங்க அப்பா கிட்ட நீங்க பேசிட்டு இப்போ என்கிட்ட அவர் சொன்னதா சொல்றீங்களே, அதாங்க உங்க திறமை. அங்கதான் நீங்க நிக்கிறீங்க. நாங்க உங்ககிட்ட தோத்து போயிடுறோம்.
பேசு, இன்னும் என்னை பற்றி நீ என்னெல்லாம் பேசுறன்னு நானும் பார்க்குறேன்.
இன்னும் என்ன பேசுறது? என் முடிவை நான் சொல்லிடுறேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எனக்கு தெரியும். நீங்க பார்த்த அந்த ரவி எனக்கு வேண்டாம். நான் வேற மாப்பிள்ளைய பார்த்து என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இப்ப சொல்றேன், இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அதனால தயவு செஞ்சு இனிமே நீங்க என் தங்கச்சி கல்யாண விஷயத்துல தலையிடாதீங்க.
முடிச்சிட்டியா? ஆ, இப்போ நான் பேசுகிறேன், நீ கேளு. இந்த பாரு, காலையில் உங்கள் அப்பாவை தான் என் கடைக்கு வந்தார். அவராகவே தான் இந்த விஷயத்தை என்கிட்ட பேசினார். அதுக்கு நான் என்ன சொன்னேன்னு உனக்கு தெரியுமா?
ஏன் பேச மாட்டேங்கிற? வார்த்தை வரலையா? உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி நீ என்ன வேணாலும் பேசுவ. நான் உண்மையை சொல்லிட்டேன்னா உன் சௌகரியத்துக்கு நீ அப்படியே அமைதியாயிடுவேன். அதானே உன்னோட திறமை.
பதிலுக்கு பதில் பேசாம சொல்ல வந்ததை சொல்லுங்க.
உங்க அப்பா சுதாவோட கல்யாண விஷயத்தை என்கிட்ட பேசினப்போ எதுவா இருந்தாலும் முதல்ல காயத்ரி கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுங்க மாமான்னு தான் நான் சொன்னேன். ஆனா நீ என்னடானா தேவையில்லாத விஷயத்துல நான் தலையிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கல்ல. உன்னை பொறுத்த வரைக்கும் நான் தேவையில்லாதவன் தான். நீ அப்படிதான் பேசுற, அப்படிதான் நடந்துக்கிற. நீ ரொம்ப பேசிட்ட. பாரு, இனிமேல் உன் விஷயத்துல நான் இது வரைக்கும் நான் தலையிடல, இதுக்கு மேல தலையிடவும் மாட்டேன். நான் சொன்னதுல சந்தேகம் இருக்குன்னு சொன்னல, ஏதோ நானாவே திட்டம் போட்டேன் காயை நவுத்துனேன்னு சொன்னல, அப்ப நீ ஒன்று பண்ணு. உனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை நேரா போய் உங்க அப்பா கிட்ட நீயே சொல்லிடு. அப்படியே உங்க அப்பா கிட்ட போய் இனிமேல் தயவு செய்து உங்க குடும்ப விஷயத்துல என்ன இழுக்க வேணாம்னு சொல்லிடு.
அப்பா,
அடடே வாமா, காலையில தான் உன்னை பத்தி நினைச்சேன், இப்ப நீயே வந்துட்ட. நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காரா?
அவர் வரலப்பா, சீக்கிரமா புறப்பட்டு கடைக்கு போயிட்டாரு. நான் மட்டும்தான் வந்தேன்.
சரி, மாப்பிள்ளை பைக் வாங்கியிருக்கார பார்த்தேன். நீ கூட இருக்கிற சந்தோஷத்துல அவர் மேல மேல உயர்ந்து காரே வாங்கணுமா, அதான் என் ஆசை.
சரிப்பா, நீங்க உங்க உடம்ப பாத்துக்கணும், அதான் எங்களுக்கு வேணும்.
உடம்பு என்னம்மா, மனசு நல்லா இருந்தா உடம்பு தானாவே நல்லா இருந்துட்டு போகுது. ஏமா நீ தான் வந்தியா இல்லை மாப்பிள்ளை ஏதாவது சொல்லி அனுப்பிச்சாரா?
ஆமாப்பா, சுதா கல்யாண விஷயமா நைட்டு உங்க மாப்பிள்ள பேசினாரு. அது விஷயமா தான் பேசலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா. நானும் இது விஷயமா மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். சுதாவுக்கு கல்யாணம் பண்ற விஷயமா பேசினேன். சுதாவுக்கு புதுசா ஒரு மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிக்கிறத விட ஏற்கனவே நிச்சயம் பண்ண ரவியை கல்யாணம் பண்ணா என்னன்னு கேட்டேன்.
ரவியா? ரவி வேண்டாம்ப்பா, அது முடிஞ்சு போன விஷயம். தேவையில்லாம திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் நாம நிக்க வேணாம்.
ஏமா அப்படி சொல்ற? நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக சுதா கேட்டுக்கிட்டான்னு மாலையும் கழுத்துமா ஆட்டோவில் வந்து இறங்குனாரே ரவி, அதை வச்சுதாம்மா சொல்றேன்.
இல்லப்பா, நம்ம சுதாவுக்கு அந்த ரவி சரி கிடையாது. அந்த குடும்பமே அவசரப்படுற குடும்பம். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அந்த அம்மா பேசின அடாவடி பேச்சு இப்பவும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப இருந்தே எனக்கு அந்த அம்மாவை பிடிக்கவே இல்லை.
அவங்க அப்படி பேசும்போது அந்த ரவி அவங்க அப்பாவும் தடுத்து பேசாம சும்மா நின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்பவே எனக்கு அவங்க மேல இருந்த மரியாதை போயிடுச்சு.
இல்லை காயத்ரி, இப்படி நடந்ததே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்களுக்கு அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அப்படி.
சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஆடுறவங்க நமக்கு வேண்டாம்ப்பா. அதோட இது விஷயமா அவங்க நம்ம கிட்ட பேச வந்தப்ப நான் கோவத்துல அவங்கள திட்டி அனுப்பிட்டேன். அதை அவங்க மறந்திருக்க மாட்டாங்க. நாளைக்கு சுதா அந்த வீட்டுக்கு மருமகளா போனதும் அதெல்லாம் சொல்லி காட்ட மாட்டாங்கன்னு என்னப்பா நிச்சயம்? தெரிஞ்சே நாம சுதாவுக்கு ஏன் தப்பு பண்ணணும்? அதெல்லாம் யோசிச்சுதான் நான் சொல்றேன். அந்த ரவி வேண்டாம்ப்பா. முதல் கோணல் முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி அந்த விஷயத்த மறந்துருங்க. நாம சுதாவுக்கு வேற மாப்பிள்ளைய பார்க்கலாம்.
ம், சரிம்மா. நான் இவ்வளவு தூரம் இந்த விஷயத்தை யோசிக்கவே இல்லைம்மா. நீ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே புரியுது. ஆனால் இதில் பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சுதாவுக்கு ரவியை மாப்பிள்ளையாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு மாப்பிள்ளைகிட்ட சொன்னப்போ அவர் இந்த விஷயத்தை காயத்ரி கிட்ட சொல்லுங்க, காயத்ரி என்ன சொல்லுதோ அதுபடி செய்யுங்கன்னு சொல்லிட்டாருமா. இப்போ தான் ஏன் அப்படி சொன்னார்னு எனக்கே தெரியுது. சரி, சுதாவுக்கு ரவியை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை பார்ப்போம். அவளுக்கு எது நல்லதோ அது நிச்சயமாக நடக்குமா.
ஆ ஆ வா.
என்ன ஸ்வேதா, கிளவி மாதிரி காலை ரெண்டையும் நீட்டி போட்டு உட்காந்துட்டு இருக்க?
ஷோ, கால் ஒரே பெயினா இருக்குங்க. என்ன பண்றதுன்னு தெரியல.
நேற்று ஈவினிங் கோயிலுக்கு போனியே, நடந்தே போனியா?
இல்லையே,
உன்னதான் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னேன்ல. இப்ப ஆபீஸ்க்கு போற நேரத்துல ஹாஸ்பிட்டல தேடி அலைய முடியுமா?
நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னேனா? கொஞ்ச நேரம் நடந்தா சரியா போயிடும். நீங்க ஆபீஸ் கிளம்புங்க.
நீ உட்காரு உட்காரு. அம்மா அம்மா,
அம்மாவுக்கு என்னடா வச்சிருக்க? வீடே அலற மாதிரி கத்துற.
நீ உள்ள வாமா.
இப்ப எதுக்கு அத்தையை கூப்பிடுறீங்க?
நீ உட்காரு.
என்னடா?
ஸ்வேதாவுக்கு ரெண்டு காலும் வலிக்குதான். தையில ஏதாவது இருந்தா எடுத்து தேய்ச்சி விடு. அதுலயும் சரியாகலன்னா 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்துரு.
ஏன் என்னம்மா ஆச்சு?
என்னன்னு தெரியல அத்தை, கால் ஒரே வலியா இருக்கு.
அவ்வளவுதானே. இதுக்கு தைலமும் வேணாம், ஆஸ்பத்திரிக்கும் போக வேணாம்.
நானும் அதான் அத்தை சொன்னேன், கொஞ்ச நேரம் நடந்தா சரியா போயிடும்னு. இவர் தான் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
நீ தாராளமா நடக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கை வைத்தியம் பண்ணிடுறேன், கொஞ்சம் இரு. இனிமேல் இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸ்வேதா நல்லபடியா குழந்தை பெத்து எடுக்கிற வரைக்கும் நாம தான் ஸ்வேதாவை கூட இருந்து பாத்துக்கணும்.
இப்ப எதுக்கு அத்தை கிட்ட இதெல்லாம் சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க?
இதுல என்ன கஷ்டம்? நாள் பூரா கால் வலியால அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பியா?
முகுந்தா, அந்த ஸ்டூல் எடு, இப்படி வை.
ஆந்தாமா.
ஸ்வேதா, இதுல காலை வைம்மா.
ம். ஆ, ரொம்ப சூடா இருக்காத்த.
அப்படிதாம்மா இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கு, அப்பதானே வலி சரியா போகும்.
சம்மந்தம் இல்லாம இந்த வலி ஏன் வந்ததுன்னு எனக்கு புரியல.
சம்மந்தம் இல்லாமலாம் வரலம்மா. இந்த மாதிரி சின்ன சின்ன வலியெல்லாம் அப்பப்ப வரத்தான் வரும், நம்ம பொறுத்துக்கணும்மா.
ஏன்?
நீ வாயும் வயிறுமா இருக்கல்ல, அதனால அப்பப்ப வயிற்று வலி, தோள்பட்ட வலி, இடுப்பு வலின்னு எல்லாம் வரும். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். சரியா? நீ கொஞ்ச நேரம் இதுல காலை வச்சுக்க.
ம்.
ஏன் முகுந்தா, நீ வா, நீ ஆபீஸுக்கு கிளம்பணும், நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன் வா.
ஆ ஆ ஆ. சித்ரா, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல, கொஞ்ச நேரம் நின்னுட்டே இருந்தேனா கால் வலியா இருந்தது. அதான் வெந்நீரை வச்சு ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கேன்.
சித்ரா எதுக்கு சம்மந்தம் இல்லாம காலுக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுத்தாங்க?
வாழைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய். அம்மா காய் வேணுமாம்மா? காய்
இதோ வரேன். என்ன காயெல்லாம் இருக்கு?
எல்லா காயும் இருக்கு. மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு, பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாம் இருக்கு. முதல்ல கூட இறக்குமா?
எனக்கு காய்கறியே வேணாம்.
ஏன் தாயி போனி பண்ணுவன்னு தேடி வந்திருக்கேன், இப்படி சொல்றிய?
இல்ல, அது இடுப்பு பிடிச்சிருக்கு, கூடையெல்லாம் இறக்கி வைக்க முடியாது.
அட, அதுக்கா காய் வேணாங்கிற? அது சொல்லியிருந்தா நானே இறக்க போறேன். சுமக்கிறவளுக்கு இறக்கவா தெரியாது?
விலையெல்லாம் எப்படி? என்னை ஏமாத்தணும்னு பார்க்காத. இப்பெல்லாம் காய்கறி என்னென்ன விலைன்னு பேப்பர்லேயே போட்டுறாங்க.
ஒரு கிலோக்கு 5 ரூபா சேர்த்திருக்கேன். அதுதான் என் விலை. இந்த 5 ரூபால என்னத்தை வித்து என்னத்தை வாங்குறது? விலைவாசிலாம் ஏறி போச்சு. மூட்டை தூக்கி என் கழுத்து வலிக்கு தைலம் கூட வாங்க முடியல.
சரி, நான் எல்லா காயும் வாங்கிக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு நீ பேசாத. காலையில 5 நிமிஷம் நீ பேசினா சமையல் அரை மணி நேரம் லேட் ஆகும். பச்சை பட்டாணி இருக்குல்ல?
பச்சை பட்டாணி இருக்கு, பாக்கெட் தான் இருக்கு.
வேண்டாம், அதுல சாயம் போட்டிருப்பாங்க. நீ பீன்ஸ் கொடு. எல்லாத்துலயும் அரை கிலோ போடு.
இந்த மாங்காய் எனக்கு தான். எல்லாத்தையும் நான் பார்த்து தான் எடுப்பேன். ஆமா, கீரை எவ்வளோ?
கீரை கட்டு 10 ரூபா.
8 ரூபா போட்டுக்கோ. என்ன வாடி போயிருக்கு? இரு, காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.
அத்தை தான் வாங்கியிருப்பாங்க. தலையை தோட்டிட்டு வந்து சாப்பிடுவோம்.
எவ்வளோ ஆச்சு?
மல்லி கருவேப்பிலை இல்லாம 90 ரூபா ஆச்சு.
இந்தா.
வாங்க எங்க காணோம்.